மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது it's different news use and music show on KZSU Stanford kalyanamalai. இந்த நிகழ்ச்சி மெகா பட்டிமன்றம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நடக்கிறது சாண்டா கிளாரா கன்வென்ஷன் சென்டர்ல. ஸோ அதுல வந்து நடுவர் நம்ம திரு பாக்யராஜ் அவர்கள் as a director or producer, writer, actor அப்படின்னு அவரை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம மக்களுக்காக நிறைய பட்டிமன்றங்கள்ல இப்போ நடுவராக இருக்கார். இயக்குனர் திரு பாக்யராஜ் அவர்களை நம்ம பேட்டி காண போறோம், அவரது இந்த ஒரு பயணம் எப்படி அப்படின்னு. ஸோ வணக்கம் திரு பாக்யராஜ் சார்.
வணக்கம் ஸ்ரீ சார். உங்களுக்கு நம்ம ரேடியோ நேயர்கள் எல்லாத்துக்கும் சான் பிரான்சிஸ்கோ மறுபடியும் சுற்றி எல்லாம் இது கேட்டுட்டு இருக்க எல்லா நேயர்களுக்கும் என்னோட சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாகவும் இந்தியா சார்பாகவும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா சார், பெருமையா இருக்கு உங்களோட பேசுறது. அதாவது நிறைய பரிமாணங்களை நம்ம பார்த்திருக்கோம். ஒரு இயக்குனர், ஒரு எழுத்தாளர், ஒரு நல்ல நகைச்சுவையாளர், ஒரு ஆக்டர் அப்படின்னு பார்த்திருக்கோம். இப்போ நீங்க வந்து ஒரு பட்டிமன்ற நடுவரா நிறைய நிகழ்ச்சியில கலக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் கல்யாண மாலை நிகழ்ச்சியில இப்போ நீங்க பே ஏரியாவுக்கு வந்து ஒரு நடுவரா இருக்க போறீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காதலை முதலில் வெளிப்படுத்தி அதில் உறுதியாக இருப்பது ஆண்களா பெண்களா அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பட்டிமன்றத்துக்கு நடுவரா வந்திருக்கீங்க. அதை பத்தின உங்களது கருத்துக்களை சொல்லுங்க சார்.
இல்லை, நான் நடுவராக வர்றதுங்கிறது வந்து ரெகுலரான ஒரு சமாச்சாரம் இல்லை. ஆனால் அப்பப்போ எங்காவது காலேஜுகளில் இல்லை வேற எங்காவது ஃபங்க்ஷன்கள்ல எல்லாம் வந்து நடுவராக இருக்க சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி போவேன். அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு இதுதான். ஏன்னா டிபேட் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு பிரச்சனை எடுத்துட்டாலும் ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் சுவாரஸ்யமாக விவாதிப்பாங்க. அதில் பாருங்க, இந்த தடவை வந்து காதல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் முதலில் வெளிப்படுத்துவதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க போது ஒரு சைடு கண்டிப்பாக வந்து காளையருக்கு தான் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி அவங்க சார்ஜ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது கன்னியர்கள். அதே மாதிரி இல்லை இல்லை கன்னியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சார்ஜ் பண்ணி சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது என்னென்னா காதல் அப்படிங்கும்போது எவர் கிரீனான ஒரு சமாச்சாரம். ஸோ அதனால் இதை வந்து எந்த ஏஜுக்கும் ஒரு ரசனைக்குரிய ஒரு மேட்ரு. ஏன்னா நம்ம கடந்து வந்த பாதையில் வந்து காதலை சந்திச்சிருவோம். அதாவது மிடில் ஏஜ் அதை கிராஸ் பண்ணவங்க, ஓல்ட் ஏஜ் பீப்புள் எல்லாம் வந்து பழைய ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்த்துக்குவாங்க. மிடில் ஏஜ்காரங்களுக்கும் அது என்னங்கிறது தெரியும். இப்போ ரீசனாக லவ் பண்ணிட்டு இருக்கவங்களும் அதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அந்த ஏஜில் இருப்பாங்க பாருங்க, 13 14 வயசுல இருக்கிறவங்களும் அதை என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டாப்பிக்காக இருக்கிறதுனால இது இன்னைக்கு இங்கே இருக்கிறவங்களும் சேர்ந்து கலந்துக்கிறாங்க. அதனால கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால எங்கூட வந்து பாண்டியராஜன், சுமதி இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. அதனால இந்த ப்ரோக்ராம் வந்து ஏன்னா கல்யாண மாலைங்கிறதே வந்து 14வது வருஷங்கும் போதே ரொம்ப அது எவ்வளோ சிறப்பாக இருந்தால் ஒரு சன் டிவியில் ஒரு நிகழ்ச்சி இவ்வளோ கண்டினியூஸாக வெற்றி பெற்று வந்துட்டு இருக்குன்னு பாருங்களேன் இத்தனை வருஷமா. ஸோ அதில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால தான் எங்கே போனாலும் ஜனங்கள் வந்து அது கூட்டம் கூட்டமாக வந்து ஆர்வமாக வந்து பார்க்குறாங்க. ஸோ ஜனங்களுக்கு வந்து இது ரொம்ப அதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அந்த கல்யாண மாலை நிகழ்ச்சிங்கிறது. அதுல இந்த டாபிக் வந்து கரண்டா எவர் கிரீனான ஒரு டாபிக்ங்கிறதுனால அது எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குது இதுல கலந்துக்கிறதுங்கிறது.
கண்டிப்பா ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்னீங்க இல்லையா, எல்லாருக்கும் பழைய ஞாபகங்கள்லாம் வரும் அப்படின்னு. பழைய ஞாபகங்கள் வர்றதோட இருக்கட்டும், அதுக்காக போய் எங்கேயாவது நானும் காதலை வெளிப்படுத்துட்டேன்னு ஒரு இப்ப போய் திடீர்னு வெளிப்படுத்திட்டாங்கன்னா வம்புல போய் முடியும்.
அப்படி இல்லைங்க, ஏன்னா இப்பவும் வெளிப்படுத்துறதுங்கிறது இருக்க. இங்க பேப்பர்ல எல்லாம் பார்க்கலாம், 60 வயசுக்காரர் கல்யாணம், 55 வயசுக்காரர் கல்யாணம், 70 வயசுக்காரர் கல்யாணம்னு.
ஓகே,
இந்த வயசுலயும் கூட கில்லாடியா வந்து 70 75 வயசுல காதலை வெளிப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க எல்லாம் கூட இருக்காங்கல்ல.
அது சரி,
அதனால ரொம்ப சுவாரஸ்யமா இன்று போய் நாளை வாலாம் வந்து அந்த படம் இன்னைக்கும் வந்து எல்லாரும் ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்கன்னா என்ன காரணம்னா, அது 30 வருஷத்துக்கு முன்னால வந்த படமா இருந்தா கூட இன்னைக்கும் இது மாதிரிதான் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கறத வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து அந்த படத்துல அந்த தீம்ல இருக்குது. அதனாலதான் வந்து அதுல இருக்கிற சீன்ஸ் பூரா அவ்வளவு தூரம் ஜனரஞ்சகமா எல்லாரும் ரசிக்கிறாங்க.
வெரி கரெக்டா சொன்னீங்க. அதுல இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, எவர் கிரீன் சொல்லிட்டீங்க, அதுலயே எல்லாம் அடங்கிடுச்சு இல்லையா? என்றும் பசுமையானது, சுவாரஸ்யமான, சுகமான, நெஞ்சை விட்டு நீங்காத நினைவலைகள் எல்லாம்.
ஆமா,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் உங்களை சந்திச்சு பேசினதுல. உங்களை அவளுடன் ஒரு நடுவரா இந்த பட்டிமன்றத்தில் சந்திக்க நாங்க தயாரா இருக்கோம்.
நானும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். கல்யாண மாலை நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யம் எனக்கு. என்ன இங்க இருக்கவங்க எல்லாம் கலந்துக்கிறாங்க போது இங்க இருக்கிற லேட்டஸ்ட் மேட்டர்கள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி நாங்களும் வந்து இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் பரிமாறிக்கும் போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
ரொம்ப நன்றி சார், வாழ்த்துக்கள். உங்களது நேரத்திற்கு மிக்க நன்றி திரு பாக்யராஜ் அவர்கள். நன்றி,
உங்களுக்கும் நன்றி, நேயர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார், சந்திப்போம்.
வணக்கம்.
நன்றி. ஓகே மக்களே, வெள்ளிக்கிழமை அதாவது சாண்டா கிளாரா கன்வென்ஷன் சென்டரில் மாலை 7 மணிக்கு இந்த கல்யாண மாலை மெகா பட்டிமன்றம் நடக்க இருக்கு. ஒரு பக்கம் பாண்டியராஜன் அவர்கள் ஒரு அணித்தலைவர், இன்னொரு பக்கம் வந்து சுமதி அவங்க அணித்தலைவராக இருக்காங்க. சரி, இது பாக்யராஜ் சார் வந்து நடுவராக இருக்காங்க. ஸோ மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது it's different news views and music show on KZSU Stanford.